திமுகவே அதனுடைய சட்டப்பிரிவின் வழியாக வானதி சீனிவாசனை இந்த வழக்கில் சேர்க்க வேண்டும். ஒரு நீதியரசர் மீது நீ தனிப்பட்ட களங்கம் சுமத்துவாய் என்று சொன்னால், ஒரு தீர்ப்பை நீ தவறு என்று சொன்னால் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பிலே தலையிடுவதாகத்தான் அர்த்தம். குஜராத்தினுடைய கலவர வழக்குகளை விசாரித்து மீண்டும் அமித்ஷாவை சிறையில் அடைக்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைத்தால், ஒரு வழக்கை நடத்தினால் அந்த தீர்ப்பை வந்து அவர் ஏற்றுக்கொள்வாரா? வானதி சீனிவாசன் ஏற்றுக்கொள்வாரா? பொன்முடியை வந்து கைது செய்ய வேண்டாம், விசாரிக்க வேண்டாம், தண்டிக்க வேண்டாம் என்பதெல்லாம் நம்முடைய கருத்து. பொன்முடியை போல நீங்கள் எல்லா தரப்பிலும் நீங்கள் வந்து இது போன்ற விசாரணைகளை நடத்தினால் இந்த நீதி பரிபாலனத்தின் மீது சாமானியனுக்கு நம்பிக்கை பிறக்கும். ஆருத்ரா நிதி மோசடியில கூட தானாக முன் வந்து ஒரு நீதிமன்றம் வந்து அண்ணாமலை மீது வழக்கு போடுமா? தானாக ஒரு நீதிபதி தானாக முன் வந்து இந்த வழக்கை விசாரிப்பாரா? அவர் விரைவில் கைது செய்யப்படுவார் என்று அண்ணாமலை சொன்னார். ஆண்டவன் சொல்றான், அருணாச்சலம் செய்கிறான்னு சினிமாவில் ஒரு டயலாக் உண்டு. அண்ணாமலை சொல்றாரு, அமலாக்கத்துறை செய்கிறது என்பதுதான் இங்க இருக்கக்கூடிய அரசியல். எனவே அரசியலில் இவர்களுடைய அழுத்தம் இருக்கிறது. இவர்கள் வீட்டு நாய்க்குட்டிகளாகத்தான் சில துறைகள் வந்து இயங்குகிறது. இரண்டாம் கட்ட தலைவர்களை வேட்டையாடுவதன் வழியாக இந்த இயக்கத்தை வீழ்த்தி விடலாம் என்று கனவு காண்கிறார்கள். ஆனால் நான் ஜெயலலிதா வழக்கில் சொன்னதுதான், வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்தார் என்று நீதிமன்றமே சொன்னாலும், சிறைச்சாலைகளிலே அவர் தண்டனையே பெற்றாலும் மக்கள் மன்றம் ஜெயலலிதாவை மீண்டும் தேர்ந்தெடுத்தது. அதனால அரசியல் என்பது வேறு, இது போன்ற நிர்வாக நடவடிக்கை என்பது வேறு என்பதை மக்கள் மன்றம் தான் முடிவு செய்ய வேண்டும். எதிர்கட்சிக்காரன் வீட்டுக்கு மட்டுமே அமலாக்கத்துறை போகும், வருமான வரித்துறை போகும். அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக நீதிமன்ற நடவடிக்கைகளும் நிகழும் என்று சொன்னால் சாமானியனுக்கு இந்த நீதி பரிபாலனத்தின் மீது எந்த விதமான நம்பிக்கையும் தோன்றாது.
வணக்கம். தமிழ் குரலுக்காக நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு Raja Kambeeran அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை விமர்சிக்க கூடாது அல்லது நீதிபதிகளினுடைய தனிப்பட்ட விஷயத்தை விமர்சிக்க உள்நோக்கம் கற்பிக்க கூடாது அப்படின்றத RS Bharathi உள்பட ஏற்கனவே சொல்லிட்டாங்க.
தீர்ப்புக்கு உள்நோக்கம் கற்பிக்க கூடாது.
இப்போ வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இது கீழமை நீதிமன்றத்தில் விடுவிக்கப்பட்டார்ல, அந்த நீதிபதி மீதும் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற இடத்துக்கு போறாங்க, அவரையும் விசாரணைக்கு உட்படுத்தணும் அப்படின்றாங்க. அப்போ இங்க நீதிமன்ற தீர்ப்பை விமர்சிக்க கூடாது, நீதிபதியினுடைய தீர்ப்புக்கு உள்நோக்கம் கற்பிக்க கூடாதுன்னு சொல்ற வார்த்தை. ஆனா இங்க வானதி சீனிவாசன் அவர்கள் அவருடைய தீர்ப்பை விமர்சிக்கிறாங்க, அந்த நீதிபதிக்கு உள்ள வந்து விசாரணைக்குள்ள வர வைக்கணும்னு நினைக்கிறாங்க. இதை நம்ம எப்படி பாக்குறது?
குஜராத் கலவரத்திலே குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்டவர் சிறைச்சாலைக்கு சென்றவர் தான் அமித்ஷா. போலி என்கவுண்டர் வழக்கிலே வந்து சிறைக்கு சென்றவர். அந்த விசாரணையை மறுபடியும் விசாரித்து அவரை சிறையில் அடைக்க வேண்டும் என்று சொன்னால் வானதி சீனிவாசன் ஒற்றுக்கொள்வாரா? மீண்டும் அமித்ஷாவை அந்த போலி என்கவுண்டர் வழக்குகள், குஜராத்தினுடைய கலவர வழக்குகளை விசாரித்து மீண்டும் அமித்ஷாவை சிறையில் அடைக்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைத்தால், ஒரு வழக்கை நடத்தினால் அந்த தீர்ப்பை வந்து அவர் ஏற்றுக்கொள்வாரா? வானதி சீனிவாசன் ஏற்றுக்கொள்வாரா? அதுவும் அரசியல் உள்நோக்கம் கொண்டதான். சட்டம் சரியாக வேலை செய்தால் அமித்ஷா அந்த இடத்துக்கு வர முடியாதே. எங்க பாபர் மசூதி இடிப்பிலே குற்றவாளிகளாக நீதிமன்றத்தால் அறிவிக்கப்பட்டவர்கள், தண்டிக்கப்படலை, அறிவிக்கப்பட்டவர்கள், லிபரான் கமிஷன் அறிக்கை என்றெல்லாம் அறிவிக்கப்பட்டவர்கள், அத்வானி உட்பட்டவர்கள் இன்னைக்கு இருக்கிறாங்க உயிரோட. என்ன தண்டனை வழங்கியது நீதிமன்றம்?
ஒரே ஒரு தண்டனையை வந்து பாஜக தான் வழங்கியிருக்கு, ராமர் கோயிலுக்கு வராதேன்னு சொல்லியிருக்கு. இவர்கள் தான் தண்டனை வழங்கியிருக்கிறார்களே தவிர நீதிமன்றம் என்ன வழங்கியிருக்கு? அப்ப அந்த தீர்ப்பு என்ன? அது என்ன கதை புத்தகமா? பொன்னியின் செல்வன் நாவலாது? என்ன தீர்ப்பு வழங்கினார்கள்? ஏங்க, விசாரணை கைதியாக அழைத்து செல்லப்பட்ட கோயமுத்தூர் குண்டுவெடிப்பிலே உண்மையான குற்றவாளிகளை தவிர்த்து விட்டு விசாரணைக்கு சந்தேகத்தின் பேரிலே அழைத்து செல்லப்பட்ட இளைஞர்கள், 20 வயது 25 வயது இருக்கக்கூடிய இளைஞர்கள் ஏறத்தாழ 10-15 ஆண்டுகள் வெறுமனே வந்து வெறும் விசாரணை கைதியாகவே வைத்துவிட்டு எந்த குற்றமும் இல்லை என்று வெளியில் அனுப்புகிறார்கள். ஒரு 40-45 வயதுல சிறையிலிருந்து விடுதலையாகி வெளியில போறான். உலகமே மாறி இருக்கிறது. அன்னைக்கு 500 ரூபாய்க்கு விற்ற ஒரு சட்டை இன்னைக்கு 3000 ரூபாய்க்கு பிராண்ட் சட்டுங்கிறான். அன்னைக்கு விற்ற விலை, நிலத்தின் விலை இன்னைக்கு கிடையாது. எல்லாமே மாறி இருக்குல்ல. அவன் இந்த வாழ்க்கை எப்படி எதிர்கொள்வான்? நீங்கள் 25 வயசில் பிடிச்சிட்டு போய் 45 வயசில் விடுறீங்க, அதுவும் நீதிமன்ற தீர்ப்பு தான். அவன் வாழ்க்கை எப்படி எதிர்கொள்வான்? அப்போ இங்கு தீர்ப்பு என்பது ஒவ்வொரு தனிநபருக்கும் வேறு வேறாக உள்ளதா? சட்டம் எல்லாருக்கும் சமமானது இல்லையா? அப்போ ஒவ்வொருத்தருக்கும் இப்போ சங்கராச்சாரியார் அரெஸ்டின் போது ஞாயிற்றுக்கிழமை கோர்ட்டை திறந்து வச்சிங்க, அது எந்த சட்டத்தில் இருக்கு ஞாயிற்றுக்கிழமை கோர்ட்டு திறக்கலாங்கிறது?
இல்ல, அவசர தீர்ப்பு என்றால் அல்லது அவசர விசாரணை என்றால் திறக்கிறாங்க.
திறக்கிறாங்களே. அப்போ அது கலைஞர் கூட திறந்தாங்க. நள்ளிரவுல நீதிபதி வந்து அவரை வந்து விடுவிக்கிறதுக்கான வேலையை செஞ்சார். ஓகே, சிறப்பான விஷயம். இது சாதாரண சாமானியனுக்கு சாத்தியமா? சங்கராச்சாரியாருக்கு நிகழ்ந்த அந்த இது வந்து சாமானியனுக்கு சாத்தியமா, சாத்தியப்படுமா என்கிற கேள்விதான். அதனால சட்டத்தின் தீர்ப்பை நீதிமன்றம் உறுதி செய்யணும் தான் நம்ம கேட்கிறோம். நம்ம வந்து சட்டத்துக்கு எதிராக பேசல. நீதிமன்றம் சட்டத்தை பின்பற்ற வேண்டும். நீதிபதிகள் வந்து முதல்ல பின்பற்றுங்க. சட்டத்தின் மாண்புகளை, நீதியின் மாண்புகளை முதல்ல நீங்க பின்பற்றுங்க தான் நம்ம கேட்டுக்கிறோம். அவ்வளவுதான்.
இல்ல, இப்போ இந்த இடத்துல இந்த பக்கம் நீதி அரசர்களை விமர்சிக்க கூடாதுன்னு சொல்றாங்க. பாஜக தரப்புல இருந்து இந்த தீர்ப்பை ஒட்டி நீதி அரசரை விமர்சிக்க கூடாது, திமுக விமர்சிக்க கூடாதுன்னு சொல்றாங்க. ஆனால் இந்த இடத்துல வானதி சீனிவாசனே இன்னொரு நீதிபதியை குற்றம் சாட்டுறாங்கல்ல, அப்ப இவங்க மீது நடவடிக்கை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்கிறேன்.
ஆமா, நிச்சயமாக அதற்கான ஒரு திமுகவே அதனுடைய சட்டப்பிரிவின் வழியாக வானதி சீனிவாசனை இந்த வழக்கில் சேர்க்க வேண்டும். ஒரு நீதியரசர் மீது நீ தனிப்பட்ட களங்கம் சுமத்துவாய் என்று சொன்னால், ஒரு தீர்ப்பை நீ தவறு என்று சொன்னால் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பிலே தலையிடுவதாகத்தான் அர்த்தம். நம்ம தனி மனிதனாக ஒரு விமர்சனம் நம்ம பேசுறோம். நீங்கள் சட்டமன்ற உறுப்பினர், ஒரு அறிவிக்கப்பட்ட ஒரு தேசிய கட்சியினுடைய பொறுப்பாளர், நீங்கள் சொல்லுகிற போது ஒரு நீதிபதிக்கு அது அச்சுறுத்தலாக அமையுமா அமையாதா?
பொறுப்பாளர்.
நாளைக்கு இந்த மாதிரி இவர்களுக்கு எதிரான தீர்ப்பை சொல்வதற்கு ஒரு நீதிபதி வந்து மிரட்டப்படுகிறாரா இல்லையா? மறைமுகமாக நீங்கள் மிரட்டப்படுவாரா இல்லையா? அப்படி என்றால் நீங்கள் நீதிமன்றத்தினுடைய நடவடிக்கையில் தலையிடுவதாகத்தான் அர்த்தம். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் வேறு வேறு நீதிகள் இருக்கிறது. அதைத்தானே மனு நீதி சொல்லுகிறது. சூத்திரனுக்கு ஒரு நீதி, தண்டச்சோரனும் பார்ப்பனனுக்கு வேற ஒரு நீதி.
இதுதான் இங்கே நடைமுறை. வேறு வேறு நீதிகளை இங்கே கற்பித்திருக்கிறார்கள். எல்லாருக்குமான சமநீதி உறுதிப்பட வேண்டும் என்பதுதான் நம்முடைய கருத்து. பொன்முடியை வந்து கைது செய்ய வேண்டாம், விசாரிக்க வேண்டாம், தண்டிக்க வேண்டாம் என்பதெல்லாம் நம்முடைய கருத்து. பொன்முடியை போல நீங்கள் எல்லா தரப்பிலும் நீங்கள் வந்து இது போன்ற விசாரணைகளை நடத்தினால் இந்த நீதி பரிபாலனத்தின் மீது சாமானியனுக்கு நம்பிக்கை பிறக்கும்.
அதிமுகவுடைய அமைச்சர்கள் கூட இன்னும் வழக்கு.
அவ்வளவுதான். குட்கா வழக்கில் இருக்கிறார்கள், எல்லாரையும் நீங்கள் சமமாக விசாரிங்க. ஆருத்ரா நிதி மோசடியில கூட தானாக முன் வந்து ஒரு நீதிமன்றம் வந்து அண்ணாமலை மீது வழக்கு போடுமா? ஆருத்ரா நிதி மோசடியில் இருந்து உள்ள பணத்திலே தான் அவர் நடைபயணம் போனார் என்கிற குற்றச்சாட்டை சொல்லுகிறார்கள் சம்பந்தப்பட்டவர்கள். தானாக ஒரு நீதிபதி தானே முன் வந்து இந்த வழக்கை விசாரிப்பாரா? எதிர்கட்சிக்காரன் வீட்டுக்கு மட்டுமே அமலாக்கத்துறை போகும், வருமான வரித்துறை போகும். அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக நீதிமன்ற நடவடிக்கைகளும் நிகழும் என்று சொன்னால் சாமானியனுக்கு இந்த நீதி பரிபாலனத்தின் மீது எந்த விதமான நம்பிக்கையும் தோன்றாது. கடைசி மனிதனின் நம்பிக்கையாக இருக்கிற நீதியை காப்பாற்றுங்கள் என்றுதான் நாம் கேட்டுக்கொள்வோம்.
சரிங்க சார். இப்போ நீங்க அண்ணாமலையை தொட்டதால இந்த கேள்வி கேட்கிறேன். அண்ணாமலை இந்த தீர்ப்பு வந்த உடனே சொல்றாரு, இந்த பட்டியலில் கூடுதலா இன்னும் 11 பேர் கிட்ட இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. அப்போ ஏற்கனவே இந்த தீர்ப்பு வந்தவுடனே விமர்சனம் எப்படி வந்ததுன்னா, பாஜகவுக்கு எதிராக இருக்கிற கட்சிகள் அமைச்சர்கள் தான் இந்த மாதிரியான தண்டனைக்கு உட்படுத்துறாங்க. முன்னாடி செந்தில் பாலாஜியா இருக்கட்டும், இப்போ பொன்முடியாக இருக்கட்டும், அடுத்தது திமுகவுடைய அமைச்சரவையிலே இருக்கிற தங்கம் தென்னரசா இருக்கட்டும், அல்லது துரைமுருகன் மீதான வழக்குகள்லாம் சொல்லப்படுது. ஆனா அதே போன்று அண்ணாமலை அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுறார், 11 பேர் கிட்ட இருக்காங்க அப்படின்னா இந்த லிஸ்ட்டை கொடுக்கறது பாஜகவா, பாஜகவுடைய அழுத்தம் இந்த தீர்ப்புக்குள்ள இருக்கா?
அமலாக்கத்துறை வந்து செந்தில் பாலாஜியை கைது செய்வதற்கு முன்னாலேயே அவர் விரைவில் கைது செய்யப்படுவார் என்று அண்ணாமலை சொன்னார். ஆண்டவன் சொல்றான், அருணாச்சலம் செய்கிறான்னு சினிமாவில் ஒரு டயலாக் உண்டு. அண்ணாமலை சொல்றாரு, அமலாக்கத்துறை செய்கிறது என்பதுதான் இங்க இருக்கக்கூடிய அரசியல். எனவே அரசியலில் இவர்களுடைய அழுத்தம் இருக்கிறது. இவர்கள் வீட்டு நாய்க்குட்டிகளாகத்தான் சில துறைகள் வந்து இயங்குகிறது. அதிகார வர்க்கத்தை இவர்கள் ஆட்டி படைக்கிறார்கள் என்பது அண்ணாமலையின் வாக்குமூலத்திலே இருந்து சாதாரண மக்களும் புரிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் செந்தில் பாலாஜி வீட்டுக்கு அமலாக்கத்துறை போக போவது என்பது ஒரு மாசத்திற்கு முன்பு அவர் வந்து அறிக்கையில சொல்லியிருக்கார்.
பிஸியா இருக்குன்னு சொன்னாங்க.
இன்றும் காணொலி காட்சிகளுக்கான உறுதிப்படுத்த முடியும் நம்மளால.
இடி பிஸியா இருக்குன்னு வேற சொன்னாங்க.
அண்ணே வரும்னே வந்துரும்னே கூடிய சீக்கிரம் பிஸியா இருக்குனேன்னு சொல்ற.
இடி பிஸி கொஞ்சம் பிஸியா இருக்காங்க.
அப்ப நீங்கள் தான் அதற்கு உத்தரவிடுகிறீர்கள் என்று சொன்னால் அமலாக்கத்துறையினுடைய அதிகாரியாகவும் அண்ணாமலை இருக்கிறாரா என்கிற கேள்வியை நாம் கேட்க வேண்டியிருக்கிறது.
இல்ல, இப்ப இன்னும் கூடுதலா 11 பேர் இருக்காங்க அப்படின்னா அப்புறம் யார் அதை நோக்கி போகும்னு நான் கேள்வி.
தமிழ்நாட்டிலே திராவிட இயக்கத்திலே ஏற்கனவே அதிமுகவை ஓரளவுக்கு ஒழித்து கட்டிவிட்டார்கள். திமுக உயிர்ப்போடு இருக்கிறது. பிற்படுத்தப்பட்ட சமூகங்களிலே இருந்து, ஒடுக்கப்பட்ட சமூகங்களிலே இருந்து பல இளைஞர்கள் கல்வி பெற்றதற்கு அரசு பள்ளிக்கூடங்களிலே படித்து, கல்லூரிகளிலே படித்து மேல் எழும்பி வந்திருக்கிறார்கள். மீண்டும் மனுதர்ம ஆட்சியை நிலைநிறுத்த வேண்டும் என்று சொன்னால், பாஜக வர வேண்டும் என்று சொன்னால் திராவிட இயக்கம் வீழ்த்தப்பட வேண்டும். அதனால் திராவிட இயக்கத்திற்கு யாரெல்லாம் முன்னோடி தலைவர்களாக, இரண்டாம் கட்ட தலைவர்களாக இருக்கிறார்களோ யாரெல்லாம் செல்வாக்கு படைத்தவர்களாக இருக்கிறார்களோ, யாரெல்லாம் செல்வந்தர்களாகவும் இருக்கிறார்களோ அவர்களை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்படுகிறது. அதிலேதான் செந்தில் பாலாஜி கொங்கு மண்டலத்திலே வந்து ஒரு பெரிய தளபதியாக இருந்தார். அவரை முடக்கியதன் வழியாக கொங்கு மண்டலத்தை கைப்பற்றலாம் என்கிற பாஜகவின் கனவை அமலாக்கத்துறையின் வழியாக நிறைவேற்றி கொண்டார்கள்.
பொன்முடி அப்போ இது என்ன இதன் அடிப்படையில்
அதே போல பொன்முடிக்கு வந்து அவர் உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கிற போது ஆளுநருக்கும் அவருக்கும் நேர்ந்த முரண்பாடுகளை அவர் பகிரங்கப்படுத்தினார். ஆளுநர் ஒரு போட்டி அரசாங்கத்தை நடத்துகிறார், கல்வித்துறையில எப்படி தலையிடுகிறார் என்பதையெல்லாம் பொன்முடி தான் அம்பலப்படுத்தினார். எனவே இதற்குள் அரசியல் உள்நோக்கம் கலந்திருக்கிறது. அவர்கள் தொடர்ச்சியாக இரண்டாம் கட்ட தலைவர்களை வேட்டையாடுவதன் வழியாக இந்த இயக்கத்தை வீழ்த்தி விடலாம் என்று கனவு காண்கிறார்கள். ஆனால் நான் ஜெயலலிதா வழக்கில் சொன்னதுதான், வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்தார் என்று நீதிமன்றமே சொன்னாலும், சிறைச்சாலைகளிலே அவர் தண்டனையே பெற்றாலும் மக்கள் மன்றம் ஜெயலலிதாவை மீண்டும் தேர்ந்தெடுத்தது. அதனால அரசியல் என்பது வேறு, இது போன்ற நிர்வாக நடவடிக்கை என்பது வேறு என்பதை மக்கள் மன்றம் தான் முடிவு செய்ய வேண்டும். அதனால இது ஒன்றும் புதிதல்ல, எல்லாருக்குமே தெரியும். கிராமத்துக்காரங்க கூட சொல்லுவான், தேன் எடுக்கிறவன் புறங்கை எப்படியா நக்காம இருப்பான்னு கேட்பான் கிராமத்துல. அதனால மக்கள் இதை இயல்பான ஒன்றாக கடந்து போவார்கள்.
இல்ல, இதை இயல்பா கடந்து போலாமான்னு கேட்கிறேன்.
இதெல்லாம் கடந்து
இதை இயல்பா கடந்து போலாமா? அது தவறு.
நான் தான் சொன்னனே, ஊழலின் குறைந்தபட்ச கூட்டாளிகளாக மக்களை நான் மாற்றி வைத்திருக்கிறோம். அவன் வந்து ஓட்டு காசு வாங்கிட்டு இருக்கான், ஜாதிக்கு தான் ஓட்டு போடுவான், அவன் ஜனநாயகத்துக்கு ஓட்டு போடுறான். நம்ம ஆளு நிற்கிறானான்னு கேட்குறான், தொகுதியில் காசு கொடுத்தானான்னு கேட்குறான், குவாட்ரு வந்துச்சான்னு கேட்குறான். இதுதானே ஜனநாயகத்தினுடைய விதி அடிப்படையான சித்தாந்தமாக இருக்குது. கொள்கைக்கு ஓட்டு போட்டால் தான் இந்த நாட்டில் வந்து மகத்தான தலைவர்கள்லாம், நல்ல கண்ணு மாதிரி தலைவர்கள்லாம் அதிகாரத்துக்கு வரவே முடியலன்னு நான் தான் சொல்கிறேனே. அதனால இந்த வாக்காளர் நீ யார், உனக்கு யார் தலைவனாக வரணுங்கிறது மக்கள் தீர்மானிப்பான். அதனால இந்த மாதிரி நடவடிக்கைகளெல்லாம் ஒரு அரசியல் கட்சி வீழ்ந்துவிடும் என்று நினைப்பது மகத்தான மூட நம்பிக்கை. எந்த காலத்திலும் அரசியல் என்று இருக்கிற வரைக்கும், அதிகாரம் என்று ஒன்று இருக்கிற வரைக்கும் தவறுகள் இருந்துதான் தீரும். அந்த தவறுகளை முறியடிப்பதற்கு மக்கள் தான் முன்வர முடியுமே தவிர நீதிமன்றங்களால் அது நிகழாது. அது மக்கள் மன்றத்தில் தான் முடிவெடுக்கப்படும்.
ஒரு நிறைவு கேள்வியாக வச்சுக்கிறேன். இந்த தீர்ப்பை ஒட்டி பல பேர் கருத்து சொல்லியிருந்தாங்க. அது பாஜகவை சேர்ந்த அண்ணாமலையா இருக்கட்டும், வானதி சீனிவாசனாக இருக்கட்டும், இந்த பக்கம் திமுக தரப்புல இருந்து பல பேர் கருத்துக்கள் சொல்லியிருந்தாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டிருந்தாங்க. இந்த தீர்ப்பு என்பது நீதிமன்றத்தின் மீதான நம்பிக்கையை அதிகரித்திருக்கு. இது போன்ற ஊழல்ல கைது செய்யப்படுற இந்த நடவடிக்கை என்பது ஒரு பாடமாக இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க. இதுல என்ன பாலிடிக்ஸ் இருக்கு?
திமுக கூட்டணிக்கு வாய்ப்பில்லாத சூழலை, வருத்தத்தை மருத்துவர் ராமதாஸ் வெளிப்படுத்துவதாக புரிந்து கொள்ளலாம். அவ்வளவு.
இல்ல அதிமுகவுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்ற மாதிரி எடுத்துட்டு போலாமா? இல்ல பாஜக?
இல்லை, திமுகவை அவர்கள் தொடர்ந்து அணுகுகிறார்கள். கூட்டணிக்கு வாய்ப்பில்லாத பட்சத்தில் அவர்களுக்கு அரசியலில் போக்கிடம் இல்லாத கோபத்தை இப்படி வெளிக்காட்டி கொடுக்கிறார்கள்.
திமுக கூட போய் கேட்டு பார்த்தோம் கிடைக்கல அப்படின்ற இடத்துக்கு போயிட்டாங்க.
அவ்வளவுதான். அதாவது பந்தியில் நமக்கு வந்து விருந்து வைக்கவில்லை என்றால் இன்றைக்கு விரதம் என்று அறிவித்து விடலாம்ங்கிறதான் அவங்களுடைய கோட்பாடு.
இல்ல, இதுக்கு பின்னாடி ஏதோ ஒன்றும் கம்யூனிட்டி பாலிடிக்ஸ் ஏதோ இருக்கா? ஏன்னா அவரும் விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்தவர், அதுக்குள்ள ஏதோ ஒரு அரசியல் இருக்குன்ற மாதிரி.
அவர் வன்னியர் அல்லாதவர் என்கிற காரணத்தினால் கூட அவருடைய வீழ்ச்சியை வந்து ராமதாஸ் வரவேற்க வாய்ப்பு இருக்கிறது.
ம் ம்.
ஏன்னால் அவர் வன்னியர் அல்ல. அதாவது பெரும்பான்மை சமூகம் எங்கெல்லாம் வந்து அதிகாரம் செலுத்துகிறதோ அதற்கு நேர் எதிரான ஒரு சிறுபான்மை சாதியை கொண்டு வந்து நிறுத்தி அரசியல் செய்தார்கள் திமுகவில்.
ஆனா அந்த பகுதியில கொஞ்சம் வெயிட்டா இருக்காரு.
அந்த அரசியலை அவர் வெறுத்து கொண்டே இருந்தார். அதனால வன்னியர் அல்லாதவர் யாருக்குமே வந்து வன்னியர் அல்லாதவரெல்லாம் எனக்கு அந்நியர் என்று சொன்னவர் தான் ராமதாஸ். அதனால அவருக்கு அந்த அரசியல் வெற்றிடம் ஏற்படுவதை, ஆமாம், திண்டிவனம் பகுதிகளிலே வந்து அவர் அந்த விழுப்புரம் மாவட்டத்திலே வந்து அவர் ஒரு அதிகார சக்தியாக இருந்தார்.
அந்த இடத்துல கொஞ்சம் வெயிட்டா வேற இருந்தார்ல, அதனால
ஒரு அதிகாரம் வீழ்கிற போது நம்முடைய அரசியலை வந்து இன்னும் கொஞ்சம் விரிவுபடுத்தலாம் என்கிற கனவின் காரணமாக இந்த தீர்ப்பை போலத்தான் எல்லாமே வேறு வேறு அரசியல் கணக்கில் இயங்கு இருக்கிறது, நிச்சயமாக இருக்கிறது.
இதுக்குள்ள அரசியல் இருக்குன்றதை நம்ம புரிஞ்சு கட்டாயம். ஒரு நீண்ட ஒரு உரையாடல், மிக ஆழமான கருத்துக்களை பதிவு செஞ்சீங்க. உங்களுடைய நேரத்திற்கும் உங்களுடைய கருத்துக்கும் மிக்க நன்றி.